அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்களை கைது செய்ய ஆக வேண்டும், அக்கா Sundaravalli அவர்கள் முதலமைச்சருக்கு கோரிக்கை இப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை சீமான் எதற்காக சந்தித்தார் அப்படின்ற ஒரு விவாதம் ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து தவறான வாயை விட்ட சீமான் அவர்கள் அதை எப்படா இரவில் காத்து கிடந்த உடன்பிறப்புகள். ஆமாங்க, காமராஜருடைய இறந்த நாளில் மிகவும் மனம் வருந்தியவர் அண்ணா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா முன்னாடி இறந்தாரு, அவர் எப்படி காமராஜருடைய இறந்த நாளைக்கு இருந்திருப்பாரு அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கு. வாங்க, இதை பத்தி இன்னும் சுவராச விஷயங்களை பார்ப்போம். தமிழக அரசியல்ல மிக முக்கியமான பெண் ஆளுமை இப்படி என்று போற்றப்படக்கூடிய ஆமணி பஸ் ஐயா சாரிங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதியான அக்கா வீர பெண்மணி நம்ம மதுரையை சேர்ந்த Sundaravalli அவர்கள் வந்து சீமான் அவர்களை கைது செய்தால்
சீமான் போன்றவர்களை தமிழ்நாடு அரசு கைது பண்ணா அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம்.
திராவிடம் படுத்துக்கொண்டே நம்ம வந்து ஜெயிக்கலாம். நம்ம எந்த ஒரு தேர்தல் பிரச்சாரமும் செய்ய தேவையில்லை, மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை, தோடு கொடுக்க தேவையில்லை, தொங்கட்டான் கொடுக்க தேவையில்லை, கோற்று கொடுக்க தேவையில்லை, பிரியாணி கொடுக்க தேவையில்லை. மக்களை ஆட்டு மந்தைகள் போல அடைத்து வைத்து இடைத்தேர்தலில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலை அடைத்து வைத்தது போல அடக்க தேவையில்லை அப்படின்னு அக்கா வந்து நல்ல ஒரு ஐடியா முதலமைச்சருக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் எடுபடாதுக்கா. நீங்க என்ன சொல்லி கைது பண்ணீங்க? கைது பண்ணா சீமான் அவர்கள் இன்னும் பூகம்பாக வளர்ந்து விடுவார், சரிங்களா? அது முதலமைச்சர் அவர்களுக்கே தெரியும். அதனால அக்காவுடைய யோசனைகளை முதலமைச்சர் ஏற்க மாட்டாரு. அதனால நாம் தமிழ் தம்பிகள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அது இன்னொன்னு, தமிழ்நாட்டுல இந்த இடதுசாரி கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களாம் இடதுசாரி இல்லைங்க. பிரெஞ்சு புரட்சியின் போது மன்னரையும் முதலாளித்துவத்தையும் எதிர்த்தவர்கள் இடது பக்கம் உட்காந்தாங்க, அவர் இடதுசாரிகள். ஆனா இந்த இடதுசாரிகள் மன்னராட்சி வழி வழி வாரிசாக தொடரக்கூடிய மன்னராட்சி போல் இருக்கக்கூடிய இந்த திமுக குடும்பத்திற்கும் முதலாளி குடும்பத்திற்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பாடக்கூடிய, நீங்க பாருங்க, ஒரு பக்கத்து வீடு அடிக்கிறாங்க, ஒரு பக்கத்து விவசாயிகளை கைது பண்றாங்க, ஒரு பக்கத்து விவசாயிகளுக்கு தொல்லை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு போய் அப்படி இருக்கு ஆதரவு கொடுக்காம இருக்காங்களே, இவங்க எப்படி வலதுசாரியா, இவங்க எப்படி இடதுசாரியா இருப்பாங்க? இவங்களும் வலதுசாரி தான். திமுகவும் வந்து முதலாளித்துவத்துக்கு வாலாட்டி கொண்டு இருப்பதனால அதுவும் ஒரு சொல்றது நாங்க இடதுசாரி சித்தாந்தம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் அவர்கள் ஒரு ஆளும் வர்க்கத்திற்கு சால்ரா அடிச்சாங்கன்னா அவங்க வலதுசாரி சித்தாந்தம் தான் என்னோட பார்வையில. உண்மையான இடதுசாரி வந்து இன்னைக்கு பேசக்கூடிய பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான், தமிழ் தேசியம் தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை சீமான் எதற்காக சந்தித்தார், நாளைக்கு விஜயலட்சுமி வழக்கு வருகிறது அதற்காகவே சந்தித்தா அப்படின்னு சொல்லி ஒரு புது உரட்டை யூடியூப் புட்டஸ் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். சரி, அவனுக்கு என்ன சீமானை வந்து குறை சொல்லாருன்னா அவனுக்கு தூக்கம் வராது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே கருத்தை பாரிசான் அவர் வச்சிருந்தாங்க. ஏப்பா இன்னைக்கு மட்டும் நீங்க போய் முதலமைச்சர் ஸ்டாலினை போய் சந்திச்சிங்க, அவர் எதுக்காண்டி சந்திச்சிருக்காங்கன்னா மு.க. முத்து அவர்கள் வந்து சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. அதனுடைய துக்கம் விசாரிப்பதற்காண்டி சீமான் மற்றும் நிர்வாகிகள் போய் பார்த்துருக்காங்க. இப்ப மட்டும் நீங்க போய் பார்த்தீங்க, அன்னைக்கு நாங்க வந்து மாவீரர் தினத்தன்னைக்கு வேல்முருகன் அன்னைக்கு நீங்க எங்களை விமர்சனம் பண்ணீங்க, இது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லி பாரிசாலன் கேட்டிருக்காரு. பாரிசாலன் கூட எதிரிங்க, சரிங்களா? எதிரின்னா கருத்தில் ரீதியா நேர நேரம் பேசக்கூடிய. ஆனா பின்னாடி ஒருத்தன் குத்திருக்கான், ஜெகதீஷ் பாண்டியன், நம்ம மதுரையை சேர்ந்தவன். அண்ணே ஏனே இப்படி பண்ற, மதுரைக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறேனே. சீமான் பாத்தீங்களா போய் ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார் அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கேனே. ஏன்னா அவர் துக்க விசாரிக்க போயிருக்காரு. ஒரு சீமான் பல தடவை சொல்லிட்டாரு, அரசியல் கருத்தியல் ரீதியான எதிர்ப்பு வேற, மனித மாண்பு வேற. என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டுது, சரிங்களா? சரி விடுங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையாலும் சீமான் குரல் கொடுப்பாரு. இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
அதில் சொல்லும் போது வந்து காமராஜர் இறந்த தினத்தன்று மிகவும் வருந்தியவர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல என்ன ஒரு சோகம்னா, அண்ணா அவர்கள் வந்து காமராஜருக்கு முன்னாடி இறந்துட்டாரு. இப்ப சீமான் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகி போட்டார். அதாவது எப்படா வாய விடுவாரு, நம்ம வச்சு செய்யலாம் இருந்த திமுக உடன்பிறப்புகளுக்கு ஒரு அல்வா கிடைச்ச மாதிரி கிடைச்சிருச்சு. ஆனா என்ன ஒரு உடன்பிறப்புகள் மனசுல வச்சுக்கிறோம்னா, சீமான் அவர்கள் வந்து எந்த குறிப்பும் பார்த்தும் பேசல. அவர் சொல்ல வந்தது வந்து அதாவது அண்ணா இறந்தன்னைக்கு காமராஜர் மிகவும் வருந்தினார் அப்படின்னு சொல்ல வந்ததை காமராஜர் இறந்தன்னைக்கு அண்ணாவும் மிகவும் வருந்தினார் அப்படின்னு மாத்தி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிட்டது. ஆனா உங்க தலைவர் வந்து பிட்டு எழுதி வச்சு பேப்பர் எழுதி வச்சு 48 மணி நேரத்துக்கு வந்து முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லி பண்ணாலும் சுதந்திர தினத்துக்கு வித்தியாசம் தெரியாது, குடியரசு தினத்துக்கு வித்தியாசம் தெரியாது, திருமலை ஆனா பெண்ணான்னு தெரியாது. இன்னைக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இளமை புகுத்திவிடும் அப்படின்னு சொல்லி திருவருக்கே ஒரு இது பண்ணாரு பாருங்க. அந்த மாதிரிலாம் சீமான் பேசல. அப்படி பேசுனது நம்மளே இந்த வீடியோ ரெக்கார்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் காணொலிக்கு ஒரு 10 ட்ராக்கு மாத்தி மாத்தி பேச வேண்டியிருக்கு, சரிங்களா? நம்மளே அப்படிதான் இருக்கோம், சரிங்களா? அவர் வந்து எந்த ஒரு குறிப்பும் இல்லாம பேசுறாருன்னா அது ஓகேங்களா? இது வந்து நடக்கிற இயல்பு. அதனால அந்த வன்மத்தை கல்பனை போது கேட்காதீங்க. அதாவது தமிழக அரசியல்ல வந்து சீமான் சொன்ன மாதிரி, ஏய் வீழ்ச்சியோ வளர்ச்சியோ நம்மளை பேசாம நீ தமிழ் அரசியல் இல்லைன்னு சொன்னாரு. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற இன்னும் தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.